இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் நடக்கணும், இதெல்லாம் வாழ்க்கை ஏதாவது ஒன்று பண்ணிடணுங்கிறதெல்லாம் பார்த்து தான் கேபி பாலா இன்னமும் அவர் அவரோட செயலை வந்து அதிகப்படுத்துறாரு. அவர் மட்டும் இல்லைங்க, அதை போல் பல பேர் இப்போ வந்து முன்னெடுக்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கேப்டன் உணவகம்னு போட்டிருக்கிறாங்க. அவர் கேட்க கேட்க அவங்க கொடுக்குறாங்க மிக குறைந்த விலையில். அவர் சொல்கிறாங்க எப்படி அவர் கட்டுப்படி ஆகுது அப்படின்னாக்க, இல்லைங்க கேப்டன் எவ்வளவோ அள்ளி கொடுத்துட்டு போயிட்டாரு, இதெல்லாம் ஒரு விஷயமா, என் லாபம் தேவையில்லைங்க, அந்த போட்ட காசு கிடைச்சா போதும், மக்கள் சந்தோஷம் வயிறார சாப்பிட்டா போதும். இந்த குணம் கேப்டனோடது. ஒரு ரசிகரா பக்தரா அவர் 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 எல்லாம் இருக்கிறாங்கன்னா பார்த்தீங்களா, சும்மா நம்மளோட ஹீரோ யாருங்கிறத எப்படி முடிவு பண்ணணும்னு பாருங்க. சும்மா ஒரு கையை கையை காட்டி நடிச்சாரு, அப்படி நடிச்சாரு, இப்படி நடிச்சாங்கிற ரசிகர்லாம் இங்கே முடியாதுங்க. வள்ளல் குணம், அந்த குணத்தில் பத்து பேர் நம்மளால் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு ஹீரோ பின்னாடி நாங்கள்லாம் இருந்தங்கிறத பெரிய பெருமையாக நினைக்கிறேங்க. அந்த மாதிரி கேபி பாலா அவர்கள் வந்து இப்போ மிகப்பெரிய ஒரு உதவிகளை பல பேருக்கு செஞ்சுருக்கிறாரு. அவரை ஹீரோவாக அறிமுகமாக.